ரொம்ப நாளாக பேய் சண்டை வெட்டு குத்து அப்படின்னு போயிட்டு இருக்கு. நம்ம ஆடியன்ஸ் வந்து ஒரு குழந்தைங்க ஃபேமிலியோட பார்க்குற ஆடியன்ஸு ஒரு ஜாலியாக ஒரு பொழுதுபோக்காக ஒரு காமெடியாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
அதுக்கு இவர் சரியா இருப்பாரு
இவர் சரியா இருப்பார்னு இவர் தயங்குறார். ஆக்சுவலாக ரஜினி தயங்குறாரு.
Sundar C அவர்கள்.
கதை முடிவு பண்ணல, டெக்னீஷியன் முடிவு பண்ணல, நெருக்கடி இருக்கு இல்லையா, அந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு ப்ராஜெக்ட்ல ப்ராசஸ்ல இருக்குங்கிறதுக்காக லாக் பண்றதுக்காக கமல்ஹாசனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா மூணு பேரும் நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ போட்டு படம் வந்து ப்ராசஸ் ஆன் ப்ராசஸ். எப்பவுமே கதையை ஃபுல்லாக பண்ண மாட்டாங்க. ஒரு நாட்டு ஒன்று பண்ணுவாங்க. அந்த நாட்டை சொன்ன பிறகு சார் இந்த நாட் நல்லா இருக்கா, இந்த ஒன்லைன் நல்லா இருக்கா, டெவலப் பண்ணலாமான்னு கேட்பாங்க. ஓகே நான் டெவலப் பண்ணுவாங்க. அது அவருக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு அறகுறை மனதோடு தான் அது இந்த கதையை அவர் டெவலப் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னோன்னே சுந்தர் சிக்கு மூளை விட்டு உங்கள் லென்த்துக்கு உங்கள் வேவ் லென்த்துக்கு என் வேவ் லென்த்துக்கும் ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு அவர் ரொம்ப நாசுக்காக சொல்லி அதை வந்து ரிலீவ் ஆயிருக்கலாம். இவர் என்ன பண்ணுறாரு, டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அவர் லெட்டர் பேரில் ஒரு உச்சபட்சத்தில் டேரக்டராக நடிகை டேரக்டராக இருந்தாலும் கதை கேட்போம், அப்கமிங் டேரக்டராக இருந்தாலும் கதை. ஏன்னா நான் பணம் போடுறேன், அந்த புதிய நடிகராக டேரக்டராக இருந்தாலும் நான் கதை கேட்போம்னு சொன்னது தனுஷ் தான் உங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சார், ஒரே நாள் இந்த பொங்கல் தீபாவளி வருமான்னு கேட்டா வராதுதான். ஆனால் இங்க ரெண்டு தரப்பு ரசிகர்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் தயாரிக்க, Sundar C அவர்கள் இயக்க, ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்த பிறகு ரசிகர்களோட கொண்டாட்டத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. ஆனால் இவ்வளவு பெரிய அறிவிப்பு வந்த பிறகு இல்ல நாங்க வந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு டிராப் அவுட் பண்ண போறேன் அப்படின்னு Sundar C அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஆனா ஒரு முறையா அறிவிச்சிருக்காருன்னு கேட்டா அதுவும் இல்ல. ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி, ரஜினிகாந்த் அவர்கள் சொல்றதுக்கு முன்னாடி போட்டிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் ஒரு கான்ட்ரவர்சியா பேசிட்டு இருக்கு. இவர் விலகுனதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா சரியான காரணம் எதுன்னு கேட்டா தெரியல அப்படின்னு சொல்லி ஆகணும். என்ன நடந்திருக்கு சார் ஃபர்ஸ்ட் இங்க?
இல்லை, கமல்ஹாசன் அவர்களுக்கு தக் லைஃப் படம் வந்து ஒரு பெரிய கடனை கொடுத்து விட்டு போயிருக்கு. அந்த படம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது. அந்த கடனை அடைக்கிறதுக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணால் ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு பணம் எடுப்பாங்க. இப்போ அந்த அந்த படம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கடன்காரர்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த படம் முடிச்சு இருந்து அதை தூக்கி கொடுத்துருவாருங்கிற ஒரு சினிமாவில் ஒரு ஃபார்மெட் இருக்குது. ஒரு படம் தோல்வி படம் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டாக இன்னொரு படத்தை ஆரம்பிச்சு அந்த படத்தில் உள்ள காம்பன்சேஷன் தூக்கி போட்டு அப்படி பண்ணுவாங்க. உருட்டு ஆட்டை தூக்கி கோழியில் போட்டு கோழியை தூக்கி ஆட்டில் போடுறாங்களா, அந்த மாதிரியான வேலைகள் பண்ணுவாங்க. அப்போ இவருக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணி தரேன் அப்படின்னு ரொம்ப நாளாகவே அவர் வந்து ஒரு இது இருந்தது, ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது நட்பு ரீதியாக.
ஒரு நட்பு ரீதியா இருக்காங்களா?
அது என்னன்னா இந்த லோகேஷ் வந்து இவர் கூலி பண்ணுறப்ப ஒரு படம் பண்ணுவோம், லோகேஷ் சொல்லியிருக்காரு, ஒரு லைன் சொல்லியிருக்காரு, அது டெவலப் பண்ணி பண்ணலாமாங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. அப்புறம் ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணிடுவோம், பெரிய ப்ராஜெக்டே பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அன்பறிவு மாஸ்டர் படத்தை கூட கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஜெயிலர் டூ முடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஜனவரிலேருந்து லோகேஷ் படத்தை ஆரம்பிக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்துன்ற மாதிரி எனக்கு போகிறப்ப கூலி ரிலீஸ் ஆகி அவர் பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்துருச்சு. விமர்சன ரீதியாக லோகேஷ் மேல் உள்ள பார்வை வேற மாதிரி இருக்கு. அப்போ லோகேஷ் வேண்டாம் அப்படின்றப்ப இந்த ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படத்தை பண்ணணும்னா ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர் வேணும், ஈக்குவலான ஸ்கிரிப்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி அது கொஞ்சம் தள்ளி போகுது. அப்போ இந்த நேரத்தில் ஒரு ஷார்ட்டாக ஒரு படம் பண்ணிடுவோம் அப்படின்றனால தான் இந்த படம் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரஜினி கம ரஜினி நடிக்க ஒரு டேரக்டர் யாரோ ஒரு டேரக்டர் போடுவோம், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. பல டேரக்டருடைய பேர் அடிபடுது.
மாரி செல்வராஜ் போய் கதை சொல்லிட்டு வந்தார். இதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் பல பேர் சொன்னாங்க, நம்ம கார்த்திக் சுப்புராஜன் பல பேர். கடைசியாக வந்து சுந்தர் சியை அவங்க சூஸ் பண்ணுறாங்க. சுந்தர் சியை சூஸ் பண்ணது வந்து கமலா கமலஹாசன்.
அது என்ன காரணம் சார் சுந்தர் சி அவர்கள் சூஸ் பண்றது? கமல்ஹாசன் அவர்கள் தான்.
கமலஹாசன் என்ன பண்ணுறாருன்னா, கமல் என்ன பண்ணுறாருன்னா, சுந்தர் சி வந்து அன்பே சிவம் பண்ணியிருக்காரு. சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உள்ள டைரக்டர்ஸ்ட்ட ஒரு பெரிய குறை என்னன்னா, சொன்ன நேரத்துக்கு படத்தை முடிக்கிறது இல்லை. நூறு நாள், நூற்றி ஐம்பது நாள், இரநூறு நாள் அவங்க போய்கிட்டே இருக்கு. அவங்க அவங்க கிரியேட்டிவிட்டி வளர்ந்துக்கிட்டே போகுது, படம் எடுத்துக்கிட்டே போகிறாங்க, பட்ஜெட்டும் எகிரிக்கிட்டே போகுது. இது ஆல்ரெடி ஒரு கடனில் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் காம்பேக்டாக ஒரு படம் பண்ணணும், சொன்ன நேரத்தில் படம் பண்ணணும், ஒரு சொன்ன பட்ஜெட்டில் படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஆல்ரெடி அன்பே சிவம் பண்ணியிருக்கிறாரு, ரஜினியை வச்சு அண்ணாமலை அருணாச்சலம் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது இவரை உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ஏன் சார் அந்த கே எஸ் ரவிக்குமார் ஏன் அவங்க சேர்க்கல? ஏன்னா இப்போ அன்பேஷிமா அவர்கள் வந்து கமல் வச்சு பண்ணியிருக்காரு, ஓகே, அது வந்து அப்போ வந்து ஒரு ஃபிளாப் படம், ஆனா இப்போ பேசக்கூடிய ஒரு படமா இருக்கு. ஆனா கே எஸ் ரவிக்குமார் அவங்க கூப்பிட்டு இல்லாம ஒரு கேள்வி வருது சார்.
கே எஸ் ரவிக்குமாருக்கு சமீபத்தில் வந்த சில படங்கள் வந்து சரியாக போகலை. ஆனால் சமீபத்தில் அந்த அரண்மனை சீரியஸில் வந்து இவருக்கு அரண்மனை ஃபோர் வந்து பெரிய லாபம் கொடுத்த படம். அப்போ கரண்ட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு படம் பண்ணுவோம். ரொம்ப நாளாக பேய் சண்டை வெட்டு குத்து அப்படின்னு போயிட்டு இருக்கு. நம்ம ஆடியன்ஸ் வந்து ஒரு குழந்தைங்க ஃபேமிலியோட பார்க்குற ஆடியன்ஸு ஒரு ஜாலியாக ஒரு பொழுதுபோக்காக ஒரு காமெடியாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
அதுக்கு இவர் சரியா இருப்பாரு
இவர் சரியாக இருப்பார்னே இவர் தயங்குறார். ஆக்சுவலாக ரஜினி தயங்குறார் தயங்குறாரு.
Sundar C அவர்கள், ரஜினி அவர்கள்
அப்புறம் அவர் மூக்குத்தி அம்மன் அந்த டூ உடைய விஷுவல்ஸ்லாம் போட்டு காமிச்சு கன்வைன்ஸ் பண்ணி தான் கொண்டு வர்றாங்க.
டூ
சரி ஓகே, நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணுவோம் சரி அப்படின்ற மாதிரி தான்.
அதாவது கமல்ஹாசன் அவர்களா ஒத்துக்கிட்டாரு, சரி ஓகே இருந்துட்டு போப்பா அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், ரஜினி வந்து சரி அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் அழுத்தி அது சரின்ற மாதிரி இருக்காரு.
வேண்டாம் வெறுப்பா
அது என்ன பண்ணுறாங்கன்னா இமீடியட்டாக இந்த ப்ராஜெக்டை லாக் பண்ணணும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துறாங்க. கதை முடிவு பண்ணல, டெக்னீஷியன் முடிவு பண்ணல, நெருக்கடி இருக்கு இல்லையா, அந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு ப்ராஜெக்டில் ப்ராசஸில் இருக்குங்கிறதுக்காக லாக் பண்ணுறதுக்காக கமல்ஹாசனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மூணு பேரும் நிற்கிற மாதிரியான ஃபோட்டோவை போட்டு படம் வந்து ப்ராசஸ் ஆன் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விளம்பரம் கொடுத்துறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கதை ரெடி பண்ணணும்ல, ஈசிஆரில் இருக்கக்கூடிய ஐடியல் பீச்னு சினிமா டிஸ்கஷன் ஃபுல்லாக அங்கே தான் நடக்கும். அங்கே ஒரு ரூமை போட்டு நீங்கள் கதை ரெடி பண்ணுங்கன்னு அவருக்கு ரூமை போட்டு அங்கே கொடுத்துறாங்க சுந்தர்சி. அவர் தன்னுடைய உதவியாளரோடு அங்கே போயிடுறாரு. கமல் வந்து அவர் டெல்லிக்கு போயிடுறாரு. இவர் வந்து கதை பண்ண போயிடுறாரு. ரஜினி அவர்களுக்கு சுந்தர்சிக்கும் கோஆர்டினேட்டராக ஐஸ்வர்யா தான் வந்து கோஆர்டினேஷனாக இருந்திருக்காங்க, மீடியா மீடியா மீடியேஷனாக இருந்திருக்கிறாங்க.
அவங்க மகள்.
மாமா ஒரு கா ஒரு லைன் சொல்லியிருக்கிறாரு. எப்பவுமே கதையை ஃபுல்லாக பண்ண மாட்டாங்க. ஒரு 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 நாட்டு ஒன்று பண்ணுவாங்க. அந்த நாட்டை சொன்ன பிறகு சார் இந்த நாட்டு நல்லா இருக்கா, இந்த ஒன்லைன் நல்லா இருக்கா, டெவலப் பண்ணலாமான்னு கேட்பாங்க. ஓகே நான் டெவலப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு நாட்டு சொல்லியிருக்காரு, இல்லை சார் இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு கோஸ்டல் டைப்பாக ஒரு பேய் படம் மாதிரியான ஒரு கதைன்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு கதை சொன்னார், அது அவருக்கு பிடிக்கல. இன்னொரு கதை சொன்னோடனே அதுவும் ரஜினிக்கு பெருசாக பிடிக்கல. இன்னொரு கதை வந்து சொல்கிறப்ப அது நிறையா சேஞ்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அறகுறை மனதோடு தான் அது அந்த கதையை அவர் டெவலப் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னோடனே சுந்தர்சிக்கு மூட் அவுட். நம்ம ஒரு நாற்பது வருஷம் நாற்பது நாற்பது படத்துக்கு மேலே பண்ணிட்டோம், முப்பது வருஷமாக மீடியாவில் இருக்கிறோம், நம்ம சொல்கிற கதையெல்லாம் இருக்கு, இதாக இருக்குது, நம்மளை வந்து ஒன்றும் அவுடேட்டட் டேரக்டர்னு நினைக்கிறாரோ, நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரலையோ, இது இப்படியே போச்சுன்னா படம் ஃபுல்லாக நம்ம என்ன காட்சி எடுத்தாலுமே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத தனமாகவே போயிருமே அப்படின்னு சுந்தர்சிக்கு நெருக்கமான சில ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள்ட்டலாம் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இது வந்து ரொம்ப நாள் போக முடியாது, உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு அவங்க வந்து அட்வைஸ் சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இதுலேருந்து ரிலீவ் ஆயிடலாம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளாக ஒரு பயங்கர அப்செட்டில் இருந்தான். இந்த மாதிரியான டிஸ்கஷன் அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப கதை சொல்கிறது, சேஞ்சஸ் வேணான்னு சொல்கிறது, அந்த மாதிரினா சுந்தர்சிக்கு ஒரு மாதிரி ஹைலி ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஆயிட்டார்.
ரஜினிகாந்தால இவர் டிப்ரெஷன் அப்படியே பார்த்துக்க வேண்டியது.
அங்கே தமிழ்லைன் போடுறதுக்கு ஏற்பாடு ஏற்பாடு பண்ணுறீங்க, கதை சொன்னார், அவருக்கு அதை பிடிக்கல, அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு மன வருத்தம். அது நீங்கள் இங்கிலீஷில் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க, ஓகேவா? உடனே என்ன பண்ணுறாருன்னா, ஆனால் அவர் அவர் வந்து அதுலேருந்து வெளியேறினார்ல, அந்த முறை தவறான முறை. ஏன்னா ரஜினிகாந்துங்கிற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, கமலஹாசனுங்கிற ஒரு லெஜண்ட்டு, நீங்கள் வந்து அவங்க சொல்கிற அவங்க கூட உங்களால் ஒரே வேவ் லென்த்தில் ஒத்து போக முடியலை அப்படின்னா நீங்கள் உங்களை முதல்ல கமிட் பண்ண கமலஹாசன் அவர்கிட்ட சொல்லியிருக்கணும், சார் இந்த ப்ராஜெக்ட் நான் ரிலீஸ் ஆகிக்கிறேன், ரிலீவ் ஆகிக்கிறேன், எனக்கு வந்து ட்ராவல் பண்ண முடியல, உங்கள் லென்த்துக்கு உங்கள் வேவ் லென்த்துக்கு என் வேவ் லென்த்துக்கும் ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு அவர் ரொம்ப நாசுக்காக சொல்லி அதை வந்து ரிலீவ் ஆயிருக்கலாம். இவர் என்ன பண்ணுறாரு, டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அவர் லெட்டர் பேரில் ஒரு ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்து போஸ்ட் பண்ணிட்டு பேசாமல் போயிடுறாரு.
அதான் என்னோட கேள்வி அதான் சார். இப்போ அவரே வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு போஸ்ட்ல, மிகப்பெரிய ஒரு நடிகர் கூட வந்து ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சான்ஸ், பட் அதை விட்டுட்டு நான் போறேன், ஆனா இதோட ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இப்படி பண்ண? கமல்ஹாசன் டேட்டாபேஸ் இல்லை சார், எனக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தா அவரே ரிலீவ் பண்ணி விட்டுருப்பாரு, அது வேற ஒரு காரணம் சொல்லியிருப்பாரு. ஆனா திடீர்னு கமல்ஹாசனும் சொல்லாம ரஜினி அவர்களும் சொல்லாம ஜஸ்ட் ஒரு போஸ்ட் மட்டும் போட்டு போறது ஒரு பயம் இருக்குமா சுந்தர் அவர்கள்? இல்லை இவ்வளவு பெரிய ஹீரோஸ் அவங்கள வச்சு நம்ம பண்ண முடியாது, நம்ம ஏற்கனவே பேய் படங்கள்லாம் எடுத்திருக்கோம், அந்த ஒரு வருஷம் நம்ம எடுத்துட்டு அவங்களுக்கு கெடுத்துருவோமோ அவங்க மார்க்கெட்டை, அதனால வந்து இப்படி பண்ணிட்டு போயிருக்காங்களா?
இல்லை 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 அதெல்லாம் உண்மையே கிடையாது. சுந்தர்சி அவங்க ரஜினியை வச்சு இன்றைக்கும் பக்காவாக ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடிய நபர் தான். என்னமோ அவங்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுச்சு. கதை கேட்கறதுல ரஜினி ஏதோ ஒரு அவர் வேற மாதிரி புதுசாக பண்ணலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ நினச்சிருக்கலாம் இல்லையா, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒத்து போகல, ரெண்டு பேருக்குள்ளேயும் செட் ஆகலை. ஆனால் அவர் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறின முறை தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணுறோம். என்னென்னா ஒரு பெரிய கம்பெனி, பெரிய ஹீரோஸ் ரெண்டு பேரும் உங்களை அவங்க கூட்டு வந்து கமிட் பண்ணியிருக்காங்கன்னா நீங்களே அந்த அதுலேருந்து ஒரு மெசேஜ் அவருக்கு, இந்த மெசேஜை நீங்கள் அவருக்கு மொ மொபைலில் போட்டுக்கலாம். வெளியில் சோசியல் மீடியாவில் போட்ட மெசேஜை கமலுக்கோ ரஜினிக்கோ நீங்கள் போட்டுட்டு சாரி சார் ரிலீவ் இந்த இந்த ப்ராஜெக்ட்னு கொடுத்துட்டு போயிருக்கலாம். அது பெருசாக வெளியில் இவ்வளோ வைரலாக இருக்குது. இப்போ இவர்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி தானே அது. இவங்களே வந்து இவங்களுக்கு தெரியாமே அதை போட்டு போகிறப்ப இவர்களுக்கு இவர்களை வந்து இது பண்ணுற மாதிரி தான் அது. இப்போ ஒரு ஒரு தன்னுடைய வருத்தத்தை வெளிக்காட்டுறாரு.
நானாக தான் போகிறேன் இந்த ப்ராஜெக்டில் அப்படின்னு அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு இது பதிவு போட்டு போகிறார்.
நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு மாதிரி.
அந்த மாதிரி போகிறார். உடனே சும் குஷ்புட்டை வந்து கமல் பேசுகிறாரு. கமல் வந்து உடனே அந்த நீ உடனே எடுத்துறாங்க. உடனே சுந்த குஷ்பு வந்து அந்த அந்த டெலிட் பண்ணுறாங்க, அந்த அந்த போஸ்ட்டை டெலிட் பண்ணோன்னே இது அப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து அவர் வெளியே வந்துட்டார். இதற்கு பிறகு தான் இன்னைக்கு இந்த இதெல்லாம் தெரியும், இந்த சம்பவம்லாம் நடந்தது தெரியும். இதுக்கு பிறகு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டாங்க, யார் டேரக்டர், யார் வர போறா, அப்படியா இப்படியான்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் பண்ணுறாருன்னு ஒரு கிளப்பி விட்டாங்க.
ஆனா அது உண்மைங்களா சார்? ஏன்னா இவர் ராயன், இட்லி கடை போன்ற படங்களை பண்ணியிருக்காரு. ஆனா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் இருக்கும் போது படத்தை எப்படி ஒண்ணா ஒர்க் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வருது.
ஒரு பர்சன்ட் கூட கிடையாது, அதுக்கான சான்ஸே கிடையாது, ஒரு பர்சன்ட் கூட கிடையாது.
ஆனா பவர் பாயிண்ட்ல வந்து ரஜினிகாந்த் அவர்களை வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னு ஒரு டாக் இருக்குங்க.
இல்லை, அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, கமலஹாசன் வந்து டெல்லிக்கு போயிட்டு ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாரு. சென்னை ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அப்போ பத்திரிகையாளர் இந்த ப்ராஜெக்ட் ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. நான் பணம் போடக்கூடிய முதலீட்டாளர், முதலாளின்னு கூட சொல்ல, முதலீட்டாளர், என்னுடைய கதாநாயகனுக்கு தகுந்த கதை அமைகிற வரைக்கும் நாங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருப்போம். அது புதிய கதை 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 டேரக்டராக இருந்தாலும் கதை கேட்போம். அது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மீனிங் என்னன்னா, உச்சபட்சத்தில் டேரக்டராக நடிகை டேரக்டராக இருந்தாலும் கதை கேட்போம், அப்கமிங் டேரக்டராக இருந்தாலும் கதை. ஏன்னா நான் பணம் போடுறேன், அவர் ஒரு உச்சபட்ச நடிகர், நான் தயாரிப்பாளர், அவர் நடிகர், அந்த அர்த்தத்தில் கதை கேட்போம் அப்படின்னு வார்த்தை சொல்றார். அந்த புதிய நடிகராக டேரக்டராக இருந்தாலும் நாங்கள் கதை கேட்போம்னு சொன்னது தனுஷ் தான் உங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் தனுஷ் இன்னைக்கு எல்லா ஷெட்யூலை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹாலிவுட் படம் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஹிந்தி படம் பண்ணுறாரு, அவருடைய லைனப் உள்ள படங்கள் நாலு படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, பர்சனலாகவே குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு பிளவு, லீகலாகவே அவங்க பிரிஞ்சிட்டாங்க. கோர்ட்டில் போய் டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ரஜினி பல முறை தனுஷை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு குடும்பம் பேசியிருக்கிறாங்க இந்த டிவோர்ஸ் போகாத அளவுக்கு. கடைசியாக தான் அவங்க கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு வந்திருக்காங்க. அப்படி உள்ள சூழ்நிலையில் எப்படி இவங்க வந்து சேர்ந்து படம் பண்ணுவாங்க?
ஆனா சார் அது குடும்ப பிரச்சனை, இது கலை தானே சார்.
இல்லை, அதெல்லாம் கலை குடும்பம்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டில் இருந்தா கிளம்பி வரணும். நம்ம என்ன வானத்துல இருந்தால் குதிக்க போகிறோம்? அவரை பார்க்குறப்பெல்லாம் அவருக்கு என்ன ஞாபகம் வரும்? அதெல்லாம் வந்து எல்லாரும் மனிதன் தாங்க. அந்த மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பே இல்லை. கலை வேற, குடும்பம் வேற, அரசியல்லாம் சும்மா வெளில சொல்லலாம். எல்லாரும் வீட்டில் இருந்தானே கிளம்பி வர்றாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ஒத்து போகாது. அப்போ அது வந்து அதுக்கான வாய்ப்பே இல்லை, அந்த சான்ஸே இல்லை. அப்படிங்கும்போது அந்த ப்ராஜெக்டில் அப்போ அவர் இல்லை. இவங்க வெளியில் சோசியல் மீடியாவில் அதை வந்து பெருசாக வந்து கிளப்பி விட்றாங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் யார் வர போகிறாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் முடிவு பண்ணல. கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறைய டேரக்டர்ஸ் கதை கேட்டுட்டு இருக்காங்க. இமீடியட்டாக அடுத்த டேரக்டர் உள்ளே கொண்டு வர போகிறாங்க, ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்குண்டான ப்ராசஸ்லாம் இப்போ நடந்துகிட்டு தான் இருக்கு. கமல் வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலையில் நடந்துட்டு இருக்காங்க. கமலும் ரஜினியுமே சந்திச்சு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு போல, நேற்றோ இன்றைக்கும் நடந்திருக்கு போல. கண்டிப்பாக அடுத்த டேரக்டர் உள்ளே கொண்டு வர்றதுக்கு கதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார் இப்போ ஏற்கனவே இந்த ஒரு அறிவிப்பு வந்த பிறகு எல்லாம் குஷியில இருந்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு ஏதோ ஒரு காரணம் இந்த ப்ராஜெக்ட் ட்ராப் ஆன பிறகு இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, இப்ப இந்த ப்ராஜெக்ட் அவங்க சொன்னாங்க, அபிஷியலா அறிவிச்சாங்க, அது இப்ப ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற படமும் டிராப் ஆக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
இல்லை, இன்னைக்கு அதை தெளிவாக சொல்லிட்டேன், ரெண்டு படம் பண்ணுறோம். இப்போ இம்மீடியட்டாக வந்து ரஜினி நடிக்க, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிக்க ஒரு டேரக்டர் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு.
இந்த படம் முடிஞ்ச அப்புறம் நானும் ரஜினியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம்.
சார் முடிஞ்சாலும் ஆரம்பம் முடிச்சுட்டாங்க. அப்ப அதுவும் அப்படி போகுது வாய்ப்புகள் இருக்குமோ சொல்றாங்க.
இல்லை, அது கரெக்ட். ஒரு சில ப்ராஜெக்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டீம் ஃபார்ம் ஆகும். ஒரு சில இது ஆரம்பத்தில் சிக்கல் வரும். இந்த மாதிரி விஷயத்த அவங்க எதிர்பார்க்கவே, ரஜினி எதிர்பார்க்கல, கமலும் எதிர்பார்க்கல, Sundar C இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு. ஆனால் அடுத்து வரக்கூடிய அவர்கள் அப்படி அதே மாதிரி இருப்பாங்கன்னு எப்படி நம்ம இது பண்ண முடியும்? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஓகே சார், இந்த படத்துக்கு யார் அடுத்த டேரக்டர் இருக்கலாம்? இந்த கேள்வி வந்து மக்கள் மத்தியில ரசிகர்கள் மத்தியில பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. முக்கியமா நெல்சன் அவர்கள் இருக்கலாமா? ஜெயிலர் டூக்கு அப்புறம் ஒரு ஜெயிலர் ஒன்னு ஹிட் கொடுத்தாரு, இப்போ ஜெயிலர் டூ எடுக்கிறாரு, அப்படியே தொடர்ந்து இந்த ஒரு படத்தை எடுத்துருவாரு. அப்படியே இல்ல கார்த்திக் சுப்புராஜ் இல்லைங்களா, பிரதீப் ரங்கநாதன் அவர் இருக்கலாம்னு சில டாக்குலாம் போதுங்களே, யாரா இருக்கலாம் சார்?
பிரதீப் ரங்கநாதன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பிரதீப் ரங்கநாதனுடைய கவனம் முழுவதும் இப்போ கதாநாயகனா நடிக்கிறதுக்கு தான் இருக்கார். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸே இல்லை, போனமா சம்பளம் வாங்கணும், நடிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற அவர் முழுக்க முழுக்க நடிப்புல தான் இப்போ கவனம் செலுத்துறாரு. அது பிரதீப் ரங்கநாதனை நீங்கள் அந்த லிஸ்ட் வந்து எடுத்துருங்க.
ஓகே
நெல்சன் வந்து ஜெயிலர் டூ முடிஞ்சதுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இது முடிஞ்சு அவர் படம் ரிலீஸ் ஆகி அவர் வெளியில் வர்றதுக்கு ஒன்றும் ஒரு நாலு மாதம் ஆகும். அதுக்கு வந்த பிறகு தான் அவர் கதை பண்ணணும். அடுத்தது இம்மிடியட்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணுறார், ராம்சந்த் படம் பண்ணுறாரு. அதுக்கு உண்டான கமிட்மெண்ட் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ண கமிட்மெண்ட், அந்த படம் ஒரு வருஷம் போகும். அதனால் அவரும் அந்த ப்ராஜெக்டில் வர முடியாது, அவரையும் தூக்கிடுங்க.
ஓகே
அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் அவைலபிள். ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் முற்றிலும் புதுமுகங்களை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த படம் அவர் இம்மீடியட்டாக அதை ஹோல்டு போட்டு கூட, இல்லாட்டி வேற ஒரு டேரக்டர் அவர் கூட இருக்க அசிஸ்டன்ட் கூட கொடுத்துட்டு கூட இவர் வெளியில் வந்து அந்த படத்தை பண்ணலாம். ஆல்ரெடி ரஜினிக்கு ஒரு கதை சொல்லி அது பவுண்டட் ஸ்கிரிப்டாகவே கார்த்திக் சுப்புராஜ்கிட்ட இருக்கு. அது கொஞ்சம் ஆசிலேஷன்ல இருந்தது அப்போ. அதனால கார்த்திக் சுப்புராஜ் இந்த ஆன் போர்டு உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், இந்த லிஸ்ட்ல கே எஸ் ரவிக்குமார் அவர்களையும் சேர்த்துக்கலாமா? இதனால நான் ஸ்டார்டிங் ஒரு கொஸ்டின் கேட்டேன். கமல்ஹாசன் அவர்கள் வச்சியும் ரஜினிகாந்த் அவர்கள் வச்சும் ஹிட்டான படங்களை கொடுத்தவர். இப்போ நீங்க சுந்தர் சி எடுத்துட்டீங்கன்னா அப்பத்துல இப்ப வரைக்கும் ஒரு அப்டேட்டான விஷயத்த கொடுத்தாருன்னா கே எஸ் ரவிக்குமார் சலிச்சவர் கிடையாது. அவரும் வந்து இப்போ மக்களுக்கு தேவையான படங்களை கொடுத்துட்டு தான் இருக்காருங்களே. கே எஸ் ரவிக்குமார் இந்த லிஸ்ட்டை சேர்க்கலாமா?
இல்லை சேர்க்கலாம், அவங்க நினச்சா சேர்க்கலாம். பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் கரண்ட்ல யார் இருக்காங்களோ young director, young music director, young technician கூட ஒர்க் பண்ணணும்னு நினைப்பார். இப்போ ரஜினிகாந்த் ரஜினிகாந்துக்கும் இளையராஜாவுக்கும் மிகப்பெரிய நட்பு இருக்குது. பர்சனலாக ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ். ஆனால் ரஹ்மானுடைய வருகைக்கு போய் ரஹ்மான்கிட்ட போயிட்டாரே, ரஹ்மானுக்கு அடுத்து அனிருத்துக்கு வந்துட்டாரு. அனிருத்துக்கு கொஞ்சம் இதாச்சுன்னா அடுத்து சாயபிங்க சாம்சியஸ்னு வரிசையாக போயிட்டே இருப்பார். அப்போ பிஸ்னஸ் வேற, நட்பு வேற. கே எஸ் ரவிக்குமார் சமீபத்தில் பண்ண சில படங்கள் போல அவர் மார்க்கெட்டில் அவரோட அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இல்லை. அப்போ பிஸ்னஸ் உள்ள கரண்ட்டில் உள்ள டேரக்டரோட சேர்ந்து பயணம் பண்ணுறது தான் அது ப்ராடக்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஒரு பணம் போடுறவர், படத்தில் நடிக்கக்கூடியவர் அப்படிங்கிறனால அவரே அவங்க அவரை சாய்ஸாக வச்சுக்கிற மாட்டாங்க. நட்பாக இருப்பாங்களே ஒழிய இந்த டைரக்ஷனுடைய அந்த லிஸ்ட்டில் அவர் சாய்ஸாக இருக்க மாட்டார்.
அப்ப எதுவும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் சில நாட்களில் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.